ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே CHRISTHAVAM channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நம்முடைய சேனலில் வருகிற நாட்களிலே மிஷினரிகளுடைய வாழ்க்கை, கர்த்தருக்காக இரத்த சாட்சியாய் மரித்தவர்களுடைய வாழ்க்கை போன்றவற்றை ஒரு கதை வடிவத்தில் தொடராக தினம்தோறும் பதிவு செய்து உங்கள் செவிகளுக்கும் உங்கள் இருதயத்திற்கும் ஏற்ற வகையிலே ஒளிபரப்ப திட்டமிட்டுள்ளேன். இதிலே இன்றைய நாள் முதல் இவான் வன்யா என்ற ஒரு இரத்த சாட்சியினுடைய வாழ்க்கையை பதிவு செய்திருக்கிறேன். இன்றைய காலகட்டத்திலே அநேக விசுவாசிகள் புத்தகங்களை வாங்கும் பழக்கம் இல்லை, வாங்கினாலும் படிப்பதற்கு நேரம் இல்லை. ஸோ புத்தகத்திலே படிக்கக்கூடிய மக்கள் குறைந்து கொண்டு போயிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை இப்படியே நீடித்தால் இந்த தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்தில் கர்த்தருக்காக ஊழியம் செய்து வைராக்கியமாய் வாழ்ந்த மிஷினரிகளுடைய வாழ்க்கை மறைந்து போகும் என்ற பாரத்தோடு நான் இவான் வன்யாவினுடைய வாழ்க்கையை நான் பதிவு செய்திருக்கிறேன். இவான் வன்யாவினுடைய வாழ்க்கை ELS என்ற இவாஞ்சலிக்கல் லிட்ரேச்சர் சர்வீஸ் அவர்கள் புத்தகமாக பதிவு செய்து பல ஆண்டுகளாக விற்பனை செய்து வருகிறார்கள். இந்த புத்தகத்தை வாங்கி படித்தவர்கள் ஏராளம் பேர் உண்டு. கடந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1980, 90 இந்த 2000 ஆண்டுகளிலே அதிகம் பேர் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் 2000த்திற்கு பிறகு இந்த 25 ஆண்டு காலத்திலே புத்தக விற்பனை முழுவதும் சரிந்து விட்டது. அநேகர் புத்தகங்களை வாங்குவதில்லை. இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டால் நிச்சயம் சரித்திரங்கள் மறைந்து போகும். சரித்திரங்களை பற்றி நாமும் நம்முடைய பிள்ளைகளும் தெரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வரும். சரித்திரத்தை தெரிந்து கொள்வது மாத்திரமின்றி அதை தெரிந்து கொள்ளும்போது நமக்குள் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைய முடியும். தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ முடியும். இன்றைய காலகட்டத்தில் பல நூதன போதனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் தெளிவாக கர்த்தருக்காக இருக்க வேண்டுமென்றால் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இந்த மிஷினரிகளுடைய வாழ்க்கை, இரத்த சாட்சியாய் மரித்தவருடைய வாழ்க்கை உண்மையாகவே நம்மை புத்துணர்வு ஊட்டும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே இவான் வன்யாவினுடைய வாழ்க்கையை நான் ஒரு தொடராக இன்று முதல் நான் பதிவு செய்திருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள்ளும் ஒரு வைராக்கியம், தேவனை பற்றிய ஒரு தெளிவான சிந்தை, ஆண்டவருக்காக நாம் ஏன் வைராக்கியமாய் வாழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளவே இந்த நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டுள்ளது. வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. இன்றைக்கு இந்திய தேசத்திலே அநேக மாநிலங்களிலே ஆலயங்கள் மூடப்பட்டு விட்டது. ஆராதனை நடத்த முடியாதபடி தடைகள் ஏற்பட்டுள்ளது. அநேக போதகர்கள் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கும் நம்முடைய வாழும் இந்த பகுதிக்கும் வராது என்பதற்கு நிச்சயம் இல்லை. எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய சுதந்திரமான இந்த கிருபையின் காலம் வரும் நாட்களிலே இருக்குமா என்பது சந்தேகமே. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைக்கே நாம் தேவனை குறித்த ஒரு வைராக்கியம் இருக்குமேயானால் நமக்கு என்னத்தான் நெருக்கம் வந்தாலும், சோதனைகளே வந்தாலும், தானியேலைப் போல மரண சூழ்நிலைகள் வந்தாலும் நான் கர்த்தருக்காக வாழ்வேன், அவர் எனக்கு இருக்கிறார், என் ஜீவனே போனாலும் நான் அவரை மறுதலிக்க மாட்டேன் என்ற ஒரு தெளிவான உறுதியோடு நிச்சயத்தோடு நாம் வாழ முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதற்குத்தான் இப்படிப்பட்ட மிஷினரியுடைய வாழ்க்கை வரலாறை உங்களுக்கு நான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நான் எந்தவித ஆதாயத்தையும் நான் எதிர்பார்க்கவில்லை. தினந்தோறும் இதை கேளுங்கள். நான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியவை ஒன்றே ஒன்று, நீங்கள் கேளுங்கள். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்றால் தயவு செய்து உங்கள் சபை மக்களுக்கும் அறிவித்து இந்த நிகழ்ச்சியை கேட்க செய்யுங்கள். உங்களோடு இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களுக்கு இந்த நிகழ்ச்சியை குறித்து சொல்லுங்கள். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த நிகழ்ச்சியை கேட்க செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்கள் பிள்ளைகள் சரித்திரங்களை அறிந்து கொள்வது மாத்திரமின்றி தேவனுக்கென்று வைராக்கியமாய் வாழவும் முடியும். இந்த காலத்திலே வாலிப பிள்ளைகள், இளம் பிள்ளைகள் மிகவும் கெட்டு போகக்கூடிய பல வழிகள் இருக்கிறது.
8 வயது முதலே இன்றைக்கு சில பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகிறார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய பல பிள்ளைகள் ஆலயத்திற்கே ஏதோ ஒரு ஷாப்பிங் போவது போல ஒரு ஜாலியாக வருகிறார்களே தவிர தெய்வ பயத்தோடு வர வேண்டும் என்ற அந்த வருகை இல்லாமல் ஏதோ ஒரு இடத்திற்கு போவது போல வருகிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பெற்றோரிடத்தில் இருக்கிறது. சபை மக்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி போதகர்களிடத்தில் இருக்கிறது. எனவே போதகர்களோடு சேர்ந்து நானும் ஒரு நற்செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை அலட்சியம் காட்டாமல் தினந்தோறும் நீங்கள் கேளுங்கள். இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பப்படும் இந்த நிகழ்ச்சியானது நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எப்பொழுது வேண்டுமென்றாலும் கேட்பதற்காகவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கென்று ஒரு நேரம் ஒதுக்கப்படவில்லை. 9 மணி ஒளிபரப்பினால் எப்பொழுது வேண்டுமானாலும் இதை நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு நேரம் எப்பொழுது சௌகரியமாக கிடைக்கிறதோ அப்பொழுது பொறுமையாக கேளுங்கள். அல்லது இரவில் படுக்கும்போது இந்த வார்த்தையை கேளுங்கள். நிச்சயமாய் உங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஒரு வளர்ச்சி, தெய்வ பயம், ஆண்டவரை குறித்த ஒரு வைராக்கியம் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தோன்றும் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே தொடர்ந்து நிகழ்ச்சிக்காய் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நாம யாரை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னா, ரஷ்யாவிலே இவான் வன்யா என்ற ஒரு இளம் வாலிபனுடைய வாழ்க்கை சரித்திரத்தை நாம் பார்க்க போறோம். வன்யாவுடைய அப்பா பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேசிலி ட்ரோபி மோவிச். அவங்க அம்மா பேரு யோவானா. அவருடைய அண்ணன் பேரு சிம்யான். இந்த வன்யாக்கு 4 நண்பர்கள் இருந்தாங்க. இப்போ ஒரு நாள் மாலை பொழுது, சூரியன் மறைந்து இருள் சூழும் ஒரு நேரம். நம்ம வன்யா எங்கேயோ ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு வர்றாரு. வரும்போது அந்த நாட்கள்ல ரொம்ப கார் பைக் எல்லாம் இருக்காது இல்லையா, ரோடெல்லாம் நல்லா ஃப்ரீயா இருக்கும். அது ஒரு கிராமப்புற பகுதி தான். ஸோ அந்த கிராமப்புற பகுதினா அங்க சாயங்காலம் ஒரு 5 மணி 6 மணிக்கு மேல கிச்சி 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 அப்படின்லாம் சவுண்டு கேட்கும். பறவைகள் அடையும். இந்த வயல் பரப்புல எல்லாம் அங்கங்க பூச்சிங்க போகும். நிறைய கிச்சி கிச்சி நிறைய சவுண்டெல்லாம் கேட்கும். இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி ஒரு நிசப்தமான ஒரு அமைதியான மென்மையான குளிர்ந்த காற்று அடித்து கொண்டிருந்த ஒரு நேரம். இல்ல சூரியன் இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரியன் காணாம போயிடும், நிலவு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு நேரம்.
இந்த நேரத்துல அவரு அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரார். வீட்டுக்கு வரும்போது தனியா தானே வராரு. வரும்போது, ஆண்டவரே இன்னைக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் பார்க்க எனக்கு உதவி செஞ்சீங்க, ஸ்தோத்திரம்ப்பா, ரொம்ப அருமையான ஒரு ஆராதனை கேட்க எனக்கு உதவி செஞ்சீங்க, ரொம்ப நன்றி அப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு வர்றாரு. மெயினா என்னுடைய ஃப்ரெண்டு எல்லானுடைய அந்த பிறந்தநாள் விழா ரொம்ப கிராண்டா இருந்தது, நல்லபடியா முடிஞ்சது, ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு பாட்டெல்லாம் ஹம் பண்ணிக்கிட்டு அப்படியே ஜாலியா வர்றாரு. ரொம்ப சந்தோஷமா வர்றாரு அங்க இருந்து. ஏன்னா அவர் போயிட்டு வந்த இடம் அந்த மாதிரி அந்த ஜெப கூட்டத்துல கலந்து கொண்டது அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன் சந்தோஷமா இருந்தது அப்படின்னா, இப்ப நம்மளாம் நம்ம ஊர்ல சர்ச்சஸுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, வெள்ளிக்கிழமை உபவாசம், இப்படி நிறைய கூட்டங்கள் நடக்கிறது. அந்த கூட்டம் நல்லா பெரிய அளவுல நடத்துறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சு நடத்துறாங்க இல்லையா? ஆனா ரஷ்யா வந்து மிக பெரிய கம்யூனிசம் நாடு. அங்க வந்து கடவுள் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இடமே கிடையாது. கடவுள் இல்லை என்று சின்ன குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரையும் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அது எப்படி எல்லாருமே கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு புரிய முடிய ஒரே ஒரு சம்பவத்தை நான் சொல்லிட்டு மறுபடியும் நம்ம வன்யா கிட்ட போவோம். ரஷ்யாவில ஒரு குழந்தைகளை பள்ளியில சேர்க்கும் போது முதல் பாடமே என்ன அப்படின்னா, ரெண்டு தோட்டமோ அல்லது ரெண்டு செடி தொட்டியோ ஏதாவது ஒண்ணு கொடுத்துருவாங்க. ரெண்டு செடி தொட்டியை வச்சுக்கலாமே. ஒரு குழந்தைகிட்ட ரெண்டு தொட்டி, ஒரே மாதிரி தொட்டி. அதுல வந்து அந்த குழந்தை என்ன விதைக்கணும்னு ஆசைப்படுது, பூச்செடியா, காய்கறியா, இல்ல அழகான குரோட்டன்ஸ் செடியா, ஏதோ அது ஒரு செடி வைக்கலாம். அந்த பாப்பா என்ன செடி வைக்குதோ அதே செடியை தான் இன்னொரு தொட்டிலையும் வைப்பாங்க. அந்த தொட்டி யாருது அப்படின்னா கடவுளுடைய தொட்டி. இந்த தொட்டி யாருதுன்னா இந்த குழந்தையினுடைய தொட்டி. ஸோ இந்த குழந்தை என்ன பண்ணணும், டெய்லியும் அந்த செடிக்கு மருந்து போட்டு தண்ணி ஊற்றி உரம்லாம் கொடுத்து வளர்க்கணும். ஆனா கடவுளுடைய தொட்டில யாருமே எதுவுமே போட மாட்டாங்க, தண்ணி ஊற்ற மாட்டாங்க, செடி வச்சபடியே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது இந்த குழந்தை வச்ச செடியில பூ பூத்திருக்கலாம், காய் காய்ச்சிருக்கலாம், வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஆனா அந்த சாமிக்குன்னு ஒரு தொட்டி, கடவுளுக்குன்னு ஒரு தொட்டி வச்சாங்க இல்லையா, அதுல வச்ச செடி நாளாக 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 அப்படியே வாடி வாடி வதங்கி காஞ்சி கடைசியில அது செடியே இல்லாம வெறும் தொட்டி மட்டும்தான் இருக்கும். இப்போ அந்த குழந்தைகிட்ட அந்த ரஷ்யால உள்ள ஆசிரியர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பாத்தியா நீ வந்து உழைச்சா உனக்கு அதுல பலன் உண்டு, நீ வந்து அது செடி வச்ச தண்ணி ஊத்துன பாரு எவ்வளவு அழகா வளர்ந்துருக்கு, பூ பூத்திருக்கு, காய் காய்ச்சிருக்கு. இதெல்லாம் எப்படி வந்தது? நீ உழைச்ச உழைப்புல வந்தது. ஆனா கடவுள்னு ஒண்ணு சொன்ன பத்தியா, கடவுளுக்குன்னு ஒரு தொட்டி வச்சிருக்கோம் பத்தியா, அந்த தொட்டியில வச்சது வளரவே இல்லை. ஒருவேளை கடவுள்னு ஒருத்தர் இருந்திருந்தா இந்த செடி வளர்ந்திருக்கணும், பூத்து இருக்கணும், காய்ச்சிருக்கணும் இல்லையா? பாத்தியா, அந்த கடவுள் தொட்டி ஒண்ணுமே இல்லாம ஆயிப்போச்சு. இதுதான் உண்மை. கடவுள் என்பது இல்லை, கடவுளே கிடையாது. உன் உழைப்பு தான் உனக்கு எல்லாம். நீ எவ்வளவு உழைக்கிறியோ அவ்வளவு நீ நல்லா இருக்க முடியும், எவ்வளவு உழைக்கிறியோ அவ்வளவு வசதியா வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு இதை அவங்களுடைய உள்ளத்துல விதைச்சிடுவாங்க. சோ அப்படிப்பட்ட உலகத்திலே மிகப்பெரிய கம்யூனிச நாடு ரஷ்யா. இந்த ரஷ்யா இவ்வளவு நீங்க இவ்வளவு சொல்லிட்டீங்க, இங்க எப்படிங்க வன்னிய ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு உங்க மனசுல ஓடுது. பயங்கரமான ரஷ்ய தேசத்தில் வன்யாவின் ரட்சிப்பு எப்படி? தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சி.